கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் ஏழாம் தேதி மே இருபத்தி ஒன்று புதவாரம், சௌமிய வாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, தேய்பிறை நவமி திதி, சதய நட்சத்திரம் மாலை ஏழு மணி அளவு வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம், வைதுருதி நாமயோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷம் இன்றைக்கு வைதுருதி சிரார்த்தம். இன்றைய நவக்கிரக நிலை: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. கும்பத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மாலை ஏழு மணி அளவு வரைக்கும் சதய நட்சத்திரத்திலும் அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திலும் சஞ்சரிக்கிறார். இதை கொண்டு இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அதி அற்புதமான நாளாக இருக்கிறது. அந்த காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பராசியிலே சந்திரன் ராகு சேர்க்கை இருந்து அங்கிருந்து வரிசை கிரமமாக கிரகங்கள் இருக்கின்றது. இதை பற்றி ஏற்கனவே கிரகமாலிகா யோகம் என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். இதிலே பல அம்சங்கள் இருக்கிறது. பொதுவாக அப்படிப்பட்ட ஒரு அம்சம் அதிலே ஒன்று இன்றைக்கு இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு லாபம் தான். ஆசைப்பட்டது நடக்கப் போகிறது. எதிர்பார்த்த மாதிரி மன வாழ்க்கை அமையக்கூடிய வரன் வது அமையக்கூடிய யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி கொடி நாட்டலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய துறை சார்ந்த அறிவு, உங்களுடைய அனுபவத்தோடு சேர்ந்து இறை அனுகிரகம் கட்டாயம் தேவை. வழிபாடு உங்களுக்கு பலன் தரும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக செயல்பட்டு சாதனை செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் பாவம் வலுத்திருக்கிறது. கடமைகளை செய்து முடிக்கப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம், பெற்றோருடைய ஆரோக்கியம், உடல் உபாதை இருந்தால் அதை சரி செய்வது, கடன் வாங்கியிருந்தால் அடைப்பது, ஆன்மீகம் சார்ந்த கடமைகள். கோவில் குளங்களுக்கு செல்வதாக வேண்டுதல் வைத்திருக்கிறீர்கள். நேர்த்தி கடனை நிறைவேற்ற முடியவில்லை. இன்றைய நாளில் அதை பற்றி சிந்திங்க, அது நடந்தேறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூல பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை புறக்கணிக்க, தவிர்க்க, தண்டிக்க, கண்டிக்க கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான வாக்கின் மூலமாக, பேச்சாற்றல் மூலமாக நல்ல பண வரவை பெற முடியும். அடுத்து மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சந்திரன் ராகுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் வெளி தேசங்களுக்கு சென்று படிக்கிறதுக்கு, வேலை பார்க்கறதுக்கான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம். நல்ல ஒரு அறிவுரையானது உங்களுடைய தந்தை உங்களுக்கு சொல்வார், ஏற்றுக்கொள்ளுங்கள். பெரியோர் சொல் வார்த்தை அமிர்தம், மூத்தோர் சொல் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் முழு நெல்லிக்கனியை போல என்று சொல்லக்கூடியதை இன்றைக்கு நினைவிலே கொள்ளுங்கள். இன்றைய நாள் சாதகமாக இருக்கும். மிருக சிறுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை பெறுகிறீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் சஞ்சலம் இல்லாமல் உடலில் வந்து பலவீனம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெறுகிறீர்கள். இறை அனுகிரகம், குருவுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. எட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த சந்திரன் வந்து ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராசிக்கு அதிபதி சந்திரன் என்பதெல்லாம் நேற்றைய கூட நம்ம விளக்கமாக பார்த்தோம். ராசியில் வேற செவ்வாய் நீச்சமாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானம், நல்ல ஒரு ஆகார நியமம், உணவு கட்டுப்பாடு, பசித்தா சாப்பிடணும், டைம் பார்த்து சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் இப்போ அதான் தப்பு பண்ணுறோம். இந்த சந்திராஷ்டமத்தில் அதை நினைவில் கொள்ளுங்கள். தண்ணி கூட நிறைய பேர் கையில் பாட்டில் வச்சுட்டு அப்பப்போ குடிச்சிட்டே இருக்காங்க. ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பார்க்குறோம். தாகம் எடுத்தால் தான் குடிக்கணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மருத்துவர் சொல்ல வேண்டிய விஷயம்தான் இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம். இந்த விஷயங்களை இன்றைக்கு கவனம் கவனத்தில் கொள்ளுங்கள். எது செய்தாலும் அது சரியானதாக இருக்கணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு பலன் கிடைக்க பெறுவீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட உங்களுடைய உழைப்பு, அந்த வேர்வை சிந்தியதற்கான பலனை பெறப்போகிறீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். கவனமாக இருக்கணும். தியானம் செய்யலாம், யோகம் யோகாசனம் செய்யலாம், அல்லது ஆலய தரிசனம் சென்று ஆலயத்தில் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். குறைஞ்சது இருபத்தி நாலு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் காலையில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நாளை தொடங்குங்க, நல்லது. அடுத்ததாக சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஏழுல சந்திரன் ராகுடைய சேர்க்கை. அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பத்தாம் பாவத்தில் இருக்கார். உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஆகவே ஆகாது. உங்களுடைய மேனேஜர் உங்களை பாடா படுத்துறார். அந்த பிரச்சனை இன்னைக்கு சரியாகும். ஒன்று, அவர்களிடத்தில் உங்களை புரிய வைக்க முற்படலாம், அல்லது சரண்டர் ஆயிடலாம். ஓகேங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஏன்னா அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது, நான் என் ஸ்டைலை விட்டுறேன், நீங்கள் சொல்கிற பாணியில் என் வேலையை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சரண்டர் ஆயிட்டாலும் கூட போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் தூங்க விடாமல் செய்த ஒரு பிரச்சனை இன்றைக்கு தீரும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மகத்தான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து போட்டிகளை சுலபமாக எதிர்கொள்வீர்கள். விளையாட்டு போட்டியாக இருக்கலாம், அல்லது வந்து வேலை கிடைப்பதற்கான போட்டியாக இருக்கலாம், படிப்பதற்காக ஒரு போட்டி இருக்கலாம், யாருக்கு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூர நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதையும் முன்கூட்டியே திட்டமிட்டு பிறகு செய்வது நல்லது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் இன்றைய நாளில் ஏற்படுகிறது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது இன்றைக்கு ஏற்படும். அடுத்து கன்னி. கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஆறாம் இடத்தை சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சந்திரன் ராகுவோட போய் சேர்ந்துட்டதுனால உங்களுடைய எதிரியை வெற்றி கொள்வதற்கு அவர் வழியிலேயே கூட நீங்கள் போகலாம். தீயோரை எதிர்ப்பதற்கு, வல்லவர்களை சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழ்ச்சியாளர்களை எதிர்ப்பதற்கு தவறான வழியில் போனாலும் கூட தவ தவறில்லை என்று நமக்கு வந்து கண்ண பரமாத்மா சொல்லியிருக்கார். அப்படியாக இன்றைய நாளில் பிரச்சனையை முறியடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது ஒரு ரண சிகிச்சை, அந்த கத்தியை கொண்டு அறுத்து உடலில் ஒரு ஆப்ரேஷன் செய்கிறாங்களே, அப்படியாக ஒரு பிரச்சனையை எதிர்க்க அந்த வைரத்தை வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல ஒரு நிலை உங்களுக்கு இன்றைக்கு கை கொடுக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலாபலனை பெறப்போகிறீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு உணர்ச்சி வசப்படக்கூடாது. அந்த எமோஷனல் சென்சிட்டிவ் போன்ற நிலையை கைவிட வேண்டும். கிளவராக புத்திசாலித்தனமாக இருக்க முற்பட வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சிறந்த பலன் இன்றைய நாளில் காத்திருக்கிறது. பண வரவை கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து துலாம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ஐந்தாம் இடம் புத்திரபாவம் என்று நேற்றைக்கு பார்த்தோம். அதுபோல் அது பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடியது. உங்களுடைய பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட அது உங்களை பாதிக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது ஊரில், அது வந்து செப்பனிடப்படாமல் பாழடைந்து இருக்கிறதுன்னு சொன்னால் தோஷம் சரி செய்யணும். அப்படி பூர்வீக சொத்து சம்பந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய விஷயம் இன்றைக்கு உங்களுக்கு தெரிய வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு துணை உங்களுக்கு தேவைப்படுகிறது. நல்ல அறிவுரையோ நல்லவர்கள் கூடயே இருக்க வேண்டியதோ தெய்வ அனுகிரகமோ அதை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளின் வேலையை, படிப்பை, உத்தியோகத்தை தொடங்குவதற்கு முன்னதாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்த அன்பர்கள் விசேஷமான பலனை பெறுகிறீர்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், டக்குன்னு எனக்கு தோணுச்சு செஞ்சேன், பலன் கிடைச்சது, பிரச்சனை தீர்ந்தது என்பதை நீங்கள் உணர முடியும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றைக்கு வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. இன்றைய நாளில் வந்து சந்திரன் ராகுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால தீய எண்ணத்தை மட்டும் தவிர்த்துடணும். ஏன்னா ராகுவோட சந்திரன் சேர்ந்து ராகுடைய சாரத்தை வேற பெற்றிருக்கார். நல்வழியில் நீங்கள் முன்னேறும் போது கட்டாயம் உங்களுக்கு தடை இருக்கார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு விசேஷமான ராஜயோக பலன் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலாபலன் இன்றைக்கு ஏற்படுகிறது. கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கவனத்தோடும் நிதானத்தோடும் கட்டுப்பாட்டோடும் இருக்க வேண்டியது அவசியம். தனுர் ராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கார். முயற்சி ஸ்தானம் வலிமையாக இருக்கிறது. நல்ல தைரியத்தோடு இன்றைய நாளில் நீங்கள் காணப்படுவீங்க. செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பலன் தரும். உங்கள் மீது பிறருக்கு நம்பிக்கை உண்டாகும். அதனால் பொறுப்புகள் கொடுக்கப்படும். வழிகாட்டக்கூடிய நிலைக்கு நீங்கள் உயர்வீர்கள். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் ஏற்படும். அது பிறருக்கு நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மூல நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் முத்தான பலனை பெறப்போகிறீர்கள். பூராட நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடியதை நினைவில் கொள்ள வேண்டும். உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு வசதி வாய்ப்புகள் ஏற்ப ஏற்பட போகிறது. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இரண்டுல சந்திரன் ராகுடைய சேர்க்கை, சந்திரன் ராகுடைய சாரம் பெற்றிருக்கார். ஏழிலிருந்து நீச்சம் பெற்ற செவ்வாய் வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார்.
முடிந்த அளவிற்கு இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். தேவையற்ற பேச்சை தவிர்த்தால் போதுமானது. குடும்பத்தில் சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடாது. பெரிய சண்டைக்கான காரணம் மிகச் சிறியதாக இருக்கும். அதை தெரிந்து கொண்டு இன்றைக்கு தவிர்க்க வேண்டியது அவசியம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அனுகூல பலன் இருக்கிறது. தனித்து செயல்படுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அனுகூலமான பலாபலன் உண்டு. கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படுகிறது. அதாவது சந்திர பலம் இருக்கிறது. சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஆறாம் அதிபதி, அவர் ராசியில் இருக்கிறார். ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த நாள் பயன்படும். பல காலமாக குணமடையாமல் இருக்கக்கூடிய அந்த உபாதையானது இப்போது சரியாவதற்கான வாய்ப்பு தெரிய வரும். அடைக்க முடியாத கடனை எப்படி அடைப்பது என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பலாபலன் ஏற்படுகிறது. பொருள் கிடைத்த பிரச்சனை தீரும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தியானம், யோகாசனம் செய்ய வேண்டும். ஆலய தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி செய்து ஆகார நியமத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம், பலாபலன் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் இன்றைக்கு காத்திருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் ராகுடைய சேர்க்கை இருக்கிறது. இருக்கக்கூடிய இடத்திலே சாதிக்க முடியவில்லை, பிழைக்க முடியவில்லை என்பவர்கள் வெளியிடங்களை நோக்கி தாராளமாக பிரயாணப்படலாம். அதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடனை தீர்ப்பதற்கு சொத்துக்களை விற்க வேண்டிய நிலை இருந்தால் விற்கலாம் என்ற முடிவுக்கு வரலாம். இதுவெல்லாம் பலனை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு உத்தமமான நாளாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தேவையில்லாத செயல், தேவையில்லாத நேர விரயம், பொருள் விரயத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம். நாளைக்கு வந்து இந்த விரத ரீதியாக இந்த ஒரு திதி, அதனால் இந்த விரதம், இந்த நட்சத்திரம், இந்த விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இல்லை என்று சொன்னாலும் கூட ஜோதிட ரீதியாக நாளைக்கு என்ன வியாழக்கிழமையாக இருக்கிறது. நாளைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இன்று இரவு ஏழு மணி அளவில் சதய நட்சத்திரம் முடிஞ்சிடுது. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் நாளை இரவு வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது குருவுடைய நட்சத்திரம். நாளைக்கு கிழமைன்னு சொல்லக்கூடியது வியாழக்கிழமை. இதற்கும் அதிபதி குரு பகவான் தான். அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் யாருன்னு கேட்டால் பொன்னவன், அந்த தங்கத்திற்கு உண்டானவர், தனவான், தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது நாளைய நாளில் தங்கம் வாங்குவதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. யாரெல்லாம் வந்து தங்கம் வாங்கினா நிலைக்கவே இல்லைங்க, தங்கம் தங்கவே இல்லை, நான் வாங்கினாலே அதை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, அல்லது போட்டு கொண்டு இருந்தால் யாராவது கேட்குறாங்க, அல்லது சில டைமில் திருடு போயிடுது, தொலைஞ்சு போயிடுது, அதை போட்டுட்டா திருஷ்டி வருதுன்னு சில பேர் சொல்கிறதுனால கூட போடாமல் இருக்கேன், இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் இருக்கக்கூடியவர்கள் நாளைய நாளில் தங்கம் வாங்குங்க. அப்படி வாங்கும்போது அது உங்களிடத்துல எப்போதும் தங்கி இருக்கும். அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கூட அதை நீங்கள் கொடுக்கலாம்.
இந்த ஒரு பலன் இருக்குது. எதனாலன்னு சொன்னால் வியாழக்கிழமை, அப்புறம் குருவுடைய நட்சத்திரம், அது இல்லாமல் அந்த குருவுடைய ராசி வந்து தனுசு மீனம் இல்லையா, அதில் அந்த மீனத்தில் சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து உச்ச பலம் பெற்றிருக்கார். அப்போ வந்து இந்த இந்த ஆபரணங்கள் சம்பந்தமான யோகம் இருக்கிறது. அவரோடது வெள்ளி வைரமாக இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கிறது குருவுடைய வீடு. மேலும் அந்த சுக்கிரனோடு சனி சேர்ந்து இருக்கார். அப்போ சனியுடைய சேர்க்கைன்னு சொல்லும்போது சனியை வந்து ஸ்திரகாரகன்னு சொல்லுவோம். சனி சம்பந்தமாக ஒரு பலன் கிடைச்சதுன்னா அது போகவே போகாது, ஜென்மத்திற்கும் போகாது. அதனால்தான் அவரை வந்து ஸ்திரவாரம் ஸ்திரகாரகன்னு சொல்கிறோம். அப்போ நாளைக்கு வந்து நீங்கள் தங்கம் வாங்கினா எப்போதும் உங்களிடத்துல தங்கம். இது வந்து பிரதான பலனாக இருக்கிறது. ரெண்டாவது கல்வி. அந்த குருன்னு சொல்லும்போது கல்விக்கான ஞான மார்க்கத்தை தரக்கூடிய ஒருவராக இருக்கார். காலபுருஷத்தின் அந்த பாக்யாதிபதி, தர்மஸ்தானத்திற்கு அதிபதி, குருஸ்தானத்திற்கு அதிபதி அவர் ஒரு குரு. அதனால் கல்வியை தொடங்குவதற்குண்டான அம்சம் நாளைக்கு சாதகமாக இருக்கிறது. கல்வி செல்வம் கிடைக்க நாளை நாள் சாதகமான நாள். இதை நாளை நாளில் நம்ம வந்து செய்து பயன்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.